ஒரு மனிதனின் ஆயுட்காலம் நூத்தி இருபது ஆண்டுகள். இது எல்லோருக்குமே தெரியும். மேக்சிமமாக ஒரு மனிதனின் ஆயுட்காலம் எவ்வளவு அப்படின்னு சாஸ்திரம் சொல்லுதுன்னா நூத்தி இருபது ஆண்டுகள் வாழ முடியும் அப்படின்னு சொல்லப்படுகிறது. எதன் அடிப்படையில இந்த நூத்தி இருபது ஆண்டுகள் நிர்ணயிக்கப்பட்டுள்ளது அப்படிங்கிறத ஜோதிட ரீதியாக நாம இன்னைக்கு பார்க்கலாம். நான் உங்க அஸ்ட்ராலஜர் சிவலிங்கம் பேசுறேன். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். காலபுருஷனுக்கு மேசம் லக்னமாகும். காலபுருஷனுக்கு மேசம் லக்னமாக அமைகிறது. மேசத்துல இருந்து சிம்மம் ஐந்தாம் வீடு. இது புனர்ஜென்மத்தை குறிக்கக்கூடியது. புனர்ஜென்மம் என்று அழைக்கப்படுகிறது. அப்படின்னா இது அடுத்த பிறப்பை குறிக்கக்கூடியதாகும். மேசத்திலிருந்து ஒன்பதாம் வீடு தனுசு வீடாகும். இது பூர்வ ஜென்மத்தை குறிக்கக்கூடியது, அதாவது முற்பிறப்பை குறிக்கக்கூடியது. இந்த மூன்று பாகமும், அதாவது மேசத்திலிருந்து கடகம், சிம்மத்திலிருந்து விருச்சிகம், தனுசிலிருந்து மீனம், இந்த மூன்று பாகமுமே பார்த்தீங்கன்னா கேதுவின் நட்சத்திரத்துல ஆரம்பித்து புதனின் நட்சத்திரத்துல முடியும். ஆக ஒவ்வொரு பாகமும் உங்களுக்கு நூத்தி இருபது டிகிரியை கொண்டது. மொத்த மொத்த ராசி கட்டமும் முன்னூத்தி அறுபது டிகிரியை கொண்டது. இந்த முன்னூத்தி அறுபது டிகிரியை கொண்ட ராசி கட்டத்துல இருபத்தி ஏழு நட்சத்திரங்களும் பகிர்ந்து ஜென்மம், அணுஜென்மம், திரிஜென்மம் என மூன்று சுற்றுகளாக பிரிக்கப்பட்டு ஒரு பாகத்திற்கு ஒன்பது நட்சத்திரங்களும் நூத்தி இருபது பாகைகளும் அடங்கக்கூடிய நிலையாக பிரிக்கப்பட்டுள்ளது. அதாவது மேசத்திலிருந்து கடகம் வரை மொத்தம் முன்னூத்தி அறுபது டிகிரி. ஆக இங்க நாலு நாலு பாட்டாக வருது, அதாவது மூணு பாட்டாக இருக்குது. ஒவ்வொரு பாட்டுக்கும் நாலு நாலு ராசி கட்டங்கள். மேசம், ரிஷபம், மிதுனம், கடகம் முதல் பாட்டு, சிம்மம், கன்னி, துலாம், விருச்சிகம் ரெண்டாவது பாட்டு, தனுசு, மகரம், கும்பம், மீனம் மூன்றாவது பகுதி. ஆக இந்த முன்னூத்தி அறுபது டிகிரி கொண்ட ஒரு ராசி கட்டத்தை மூன்று பகுதிகளாக பிரித்து வைத்து ஒவ்வொரு பகுதிக்கும் ஒன்பது நட்சத்திரங்களும் நூத்தி இருபது பாகைகளும் கொண்டதாக பிரிக்கப்பட்டுள்ளது. இந்த ஒவ்வொரு பகுதியுமே ஜென்மம், அணுஜென்மம், திரிஜென்மம் என்று மூன்று சுற்றுகளாக பிரிக்கப்பட்டுள்ளது. உதாரணத்துக்கு மேசத்துல ஆரம்பிச்சோம்னா மேசத்திலிருந்து கடகம் வரைக்கும் எத்தனை நட்சத்திரம் இருக்குது? அஸ்வினி, பரணி, கார்த்திகை, ரோகிணி, மிருகசிரீஷம், திருவாதிரை, புனர்பூசம், பூசம், ஆயில்யம். இந்த ஒன்பது நட்சத்திரங்கள் இந்த மேசத்திலிருந்து கடகம் வரைக்கும் அடங்கும். ஆக ஜென்மம் முதல் பகுதி ஜென்மம் நூத்தி இருபது பாகையும், அணுஜென்மம் நூத்தி இருபது பாகையும், திரிஜென்மம் நூத்தி இருபது பாகையுமாக இருந்து மொத்தமாக முன்னூத்தி அறுபது டிகிரியாக அமைகிறது. ஆக இந்த ஜென்மத்துல நூத்தி இருபது பாகைகள் கொண்டதால தான் அந்த நூத்தி இருபது பாகைகளே நூத்தி இருபது மனிதனின் ஆயுட்காலமாக, அதாவது நூத்தி இருபது ஆண்டுகளாக மனிதனின் ஆயுட்காலமாக அமைந்துள்ளது. அதாவது ஒரு ஜென்ம இந்த ஜென்மத்துக்கு நூத்தி இருபது பாகை, புனர்ஜென்மத்துக்கு நூற்றி இருபது பாகை, பூர்வ ஜென்மத்திற்கு நூற்றி இருபது பாகை அப்படிங்கிற அமைப்பில் பிரிக்கப்பட்டுள்ளது. இந்த ஜென்மத்தில் நூற்றி இருபது பாகை அப்படிங்கிற அமைப்பில் வர்றதுனால தான் நமக்கு நூற்றி இருபது ஆண்டுகள் மனிதனின் ஆயுட்காலமாக அமைந்துள்ளது. இதில் இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான ஃபேக்ட் என்னென்ன, போன ஜென்மத்தில் நாம் எந்த தசாவில் இறந்தோமோ, எந்த கிரகத்தின் தசாவில் இறந்தோமோ அதே கிரகத்தின் நட்சத்திர சாரத்துல தான் இந்த ஜென்மத்தில் நாம் பிறந்திருப்போம். அதுவே நமது ஆதியில் வரக்கூடிய ஜனனகால தசாவாக வரும். அதாவது நாம் எந்த நட்சத்திர மண்டலத்தின் வழியாக இந்த பூமியை விட்டு மேலே சென்றோமோ அதே நட்சத்திர மண்டலத்தின் வழியாகத்தான் சந்திரனின் ஊடாக நாம இந்த பூமி பூமிக்குள்ள வருகின்றோம். இந்த சந்திர அந்த நட்சத்திர மண்டலத்தின் வழியாக இந்த சந்திரனின் ஊடாக நாம பூமிக்குள்ள வருவதால இந்த சந்திரனே நமக்கு உடலை உற்பத்தி செய்கிறது, உற்பத்தி செய்வதற்கு காரணமாக அமைகிறது. இந்த சந்திரன் தான் பெண்களின் மாதவிடாயை குறிக்கக்கூடிய கிரகமாகும். இந்த இருபத்தி ஏழு நட்சத்திரத்துல சந்திரன் மாறி மாறி வருவதை பெண்களின் மாதவிடாயை மாதவிடாயாக வரக்கூடிய ஒரு மாத காலகட்டத்தை குறிக்கிறது. ஆக இந்த சந்திரனின் வழியாகத்தான் இந்த மகப்பேறுக்கு ஆதாரமாக இருக்கக்கூடிய இந்த மென்சஸை குறிக்கக்கூடிய நிலைகள் உருவாகி ஒரு மனிதனின் உடலை உருவாக்கக்கூடிய நிலைகள் உண்டாகிறது. ஆக இந்த சந்திரனே நமது உடலை உற்பத்தி செய்வதற்காக இருக்கக்கூடிய காரண கிரகமாக ஆகிறார். அதனால தான் உடல் காரகனாக சந்திரன் இருக்கிறார். ஆத்மாவிற்கு எப்பொழுதுமே அழிவில்லை. ஆத்மாவை உயிராக கொண்டு இருக்கக்கூடிய இந்த உடலுக்குத்தான் அழிவை ஏற்படுகிறது. எனவேதான் உடல் காரகனாக இருக்கக்கூடிய சந்திரன் நிற்கக்கூடிய நட்சத்திர சாரத்தை கொண்டு நமது ஆயுட்காலம் முழுவதும் இருக்கக்கூடிய தசாபுத்தியை கணிதமாக செய்து நம்ம பலன்களை கணிக்கிறோம். புரிஞ்சுதுங்களா? ஆக எதனால நூத்தி இருபது ஆண்டுகள் மனிதனின் ஆயுட்காலமாக இருக்குது? இந்த ஒவ்வொரு பகுதிக்கும் ஏன் நூத்தி இருபது பாகைகளாக பிரித்திருக்கின்றார்கள்? அணுஜென்மம், ஜென்மம், அணுஜென்மம், திரிஜென்மம்னா என்ன? எந்த நட்சத்திர மண்டலத்தின் வழியாக நாம சென்றோமோ அதே நட்சத்திர மண்டலத்தின் வழியாக நாம் உள்ள வர்றோம். அதன் எதன் வழியாக வர்றோம்? நாம சந்திரனின் ஊடாக உள்ள வர்றோம். சந்திரனே மாதவிடாயை குறிக்கக்கூடிய கிரகமாகும். சந்திரனே காதலை குறிக்கக்கூடிய கிரகமாகும். சந்திரனே தாயாரை குறிக்கக்கூடிய கிரகமாகும். சந்திரனே எண்ணத்தை குறிக்கக்கூடிய, மனசை குறிக்கக்கூடிய கிரகமாகும். ஆக இந்த சந்திரனின் ஊடாக நாம தாயாரின் வயிற்றுல கருவாக உள்ள வர்றோம், சிசுவாக வர்றோம். இந்த சந்திரனின் வழியாகத்தான் நமக்கு இந்த உடல் உருவாகிறது, உடல் கிடைக்கிறது. இந்த சந்திரனின் வழியாகத்தான் நாம பிறக்கிறதுனால தான் சந்திரன் வாங்கியிருக்கக்கூடிய நட்சத்திர சாரத்தை நாம அடிப்படையாக கொண்டு நமது விம்சோத்திரி தசாவை கணிக்கின்றோம். சரி நண்பர்களே, இன்றைய பதிவு ஒரு வித்தியாசமான தலைப்புல பார்த்தோம். இது உங்களுக்கு நிச்சயமாக ஒரு பயனுள்ள பதிவாக இருக்கும் நம்புறேன். மீண்டும் நல்லதொரு பதிவில் உங்களை வந்து சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.